எங்கே சக்தி எங்கே சிவசக்தி எங்கே எங்கே? சிந்தனை செய் மனமே இங்கே, சிந்தனை செய் மனமே. சிவம் எங்கே சக்தி எங்கே சிவசக்தி எங்கே எங்கே? பூவிலே வாசம் உண்டு, பூவிலே மணத்தேன் உண்டு. பூவிலே வாசம் உண்டு, பூவிலே மணத்தேன் உண்டு. பூவை நாம் காண்பதைப் போல் மணத்தை காண்பதுண்டோ? பூவெல்லாம் சக்தியாகும், மணமெல்லாம் சிவமேயாகும். மலர்வது தவமேயாகும், மலர்கள் மலர்வது தவமேயாகும். சிவம் எங்கே சக்தி எங்கே சிவசக்தி எங்கே எங்கே? காற்றிலே பயிர்கள் உண்டு, காற்றிலே உயிர்கள் உண்டு. காற்றிலே பயிர்கள் உண்டு, காற்றிலே உயிர்கள் உண்டு. காற்றை நாம் உணர்வதைப் போல் கண் வழி காண்பதுண்டோ? காற்றெல்லாம் சக்தியாகும், சூட்சுமம் சிவமேயாகும். காற்றெல்லாம் சக்தியாகும், சூட்சுமம் சிவமேயாகும். சொல்வது சிவமேயாகும், இங்கே சொல்வது சிவமேயாகும். சிவம் எங்கே சக்தி எங்கே சிவசக்தி எங்கே எங்கே? சிந்தனை செய் மனமே இங்கே, சிந்தனை செய் மனமே. சிவம் எங்கே சக்தி எங்கே சிவசக்தி எங்கே எங்கே?